அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒருவர் இறந்து போகிறார், மரணம் அடைகிறார் என்றால் எப்படி அதை தெரிந்து கொள்வது என்றால், மருத்துவர்கள் அவருடைய நாடி துடிப்பு நின்றிருந்தால், இதய துடிப்பு நின்றிருந்தால், மூச்சு நின்று போயிருந்தால், உடல் சில்லென்று மாறியிருந்தால் அவர் இறந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சித்தர்கள் கூறுகின்ற முறை வேறாக இருக்கிறது. என்ன? ஒரே அடியாக ஒருவருடைய உடலிலிருந்து உயிரானது உடனே வெளியே சென்று விடுவது இல்லை. அது படிப்படியாக படிப்படியாக தான் அந்த உயிரானது உடம்பை விட்டு பிரிந்து வெளியே வருகிறது என்று கூறுகிறார். எப்படி இது? ஒரு மனிதனுக்கு உடலிலே பத்து விதமான காற்றுக்கள் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். தச வாயு, தசம் என்றால் பத்து, பத்து விதமான வாயுக்கள் உடலிலே இருக்கிறது, பத்து விதமான காற்று. நாம் உள்ளே இருக்கிற அந்த சுவாசம் இருக்கிறது பார், அதற்கு பிராணன்னு பேர். இந்த பிரபஞ்சத்திலே வெட்ட வெளியிலே இருக்கின்ற அந்த காற்றிலே ஆக்சிஜனிலே பிராண சக்தியானது இருக்கிறது. அந்த பிராண சக்தியை நம்முடைய உடலுக்குள்ளே ஈர்த்து சேர்த்துக் கொள்வதால் தான் நாம் சக்தி மிக்கவர்களாக ஆரோக்கியமானவர்களாக வாழ்கிறோம். அந்த பிராண சக்தியை ஒருவன் எந்த அளவுக்கு அதிகமாக உடலில் சேகரித்துக் கொள்கிறானோ, சேமித்துக் கொள்கிறானோ, அவன் உடல் நூறு சதவிகிதம் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பிராண சக்தி உள்ளே போனதும் அது பத்தாக பிரிகிறது என்று சொல்கிறார்கள் சித்தர்கள். பத்து காத்தா மாறுது. அப்போ முதல்ல போற பிராண சக்தி என்ன பண்ணுதுன்னா, இருதயத்தை, நுரையீரலை அது செயல்படுத்துகிறது. அதனால் உயிர் சக்தி, பிராண சக்தி என்றால் உயிர் சக்தி. மருத்துவர்கள் இந்த உயிர் சக்தி வெளியேறி விடுவதால் இறந்து விட்டதாக கூறுகிறார்கள்.
சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உள்ள போன அந்த பிராண காற்றானது பத்து காற்றாக பிரிகிறது உடலிலே. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளில் அது பத்து விதமாக பிரிந்து உடலில் இருக்கின்ற உள்ளுறுப்புகளை ஒவ்வொரு உறுப்பை ஒவ்வொரு காற்று செயல்படுத்துகின்ற வேலையை அது செய்கிறது. எஜமானன் என்னவோ பிராணன் தான். ஆனா எஜமானனுக்கு கீழே இருக்கிற ஒன்பது விதமான காற்றுகள் எஜமானனுடைய வேலைக்காரர்களாக இருக்கிறது. அது அபானன்னு பேரு, உதானன்னு பேரு, சமானன்னு பேரு, நாதன்னு பேரு, கூர்மன்னு பேரு, கிரிகரன்னு பேரு, தேவதத்தன் பேரு, தனஞ்செழியன் பேரு. இப்படி பத்து விதமாக அது பிரிகிறது. பிராணன் இருதயத்தையும் நுரையீரலையும் அது செயல்படுத்துகின்ற வேலையை செய்கிறது. அபானன் என்ன பண்ணுதுன்னா சிறுநீரையும் மலத்தையும் வெளியேற்றுகின்ற வேலையை அது செய்கிறது. சிறுநீர் வர மாதிரி என்ன வருதுன்னா அந்த அபான காற்று வந்து அந்த சிறுநீரை புஷ் பண்ணி வெளியே தள்ளுகின்ற வேலையை அந்த அபான காற்று செய்கிறது. மலம் வருகிறது என்ற எண்ணம் தோன்றுகிறது என்றால் அந்த அபான காற்று அந்த மலத்தை வெளியே தள்ளுகின்ற வேலையை செய்கிறது. இது அபான காற்று வேலை. உதான காற்று வேலை என்னவென்றால், நீங்கள் உண்ணுகின்ற உணவுகளை எல்லாம் செரிமானம் செய்து அந்த சக்தியை உடல் பூராக கொண்டு செல்ல வேலையை அது செய்கிறது. அதாவது உணவு செரிமானம் செய்வதும் அது சத்தம் எழுப்புது. நம்ம வயிறுக்க உள்ள காதை வச்சு கேட்டீங்கன்னா சில வித சத்தங்கள், அந்த ஜீரண உறுப்பு சத்தங்கள் கேட்கும். அந்த சத்தங்களை எழுப்புகின்ற வேலையை அது செய்கிறது. சமானன் சமமா உடல் முழுவதும் காற்றையும் சக்தியையும் கொண்டு சென்று சேர்ப்பது இந்த சமான காற்று. அது நாதன் வயிற்றில் வாயு தொல்லை, கேஸ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதை தீர்க்கின்ற வேலை. அது எப்படி தீர்க்குதுன்னா ஏப்ப விட வைத்து உள்ள இருக்கிற அந்த கேஸை வெளியே தள்ளுகின்ற வேலையை அது செய்கிறது. கூர்மன் என்ன செய்யுதுன்னா கண் இமைகளை இமைக்க செய்து கண்ணுக்குள்ளே எந்த விதமான தூசுகள் உள்ளே போகாத வண்ணம் கூர்மனானது நுண்ணிப்பாக வேலை செய்கிறது. ஒரு தூசு கண்ணுக்குள்ள வர மாதிரி இருந்ததுன்னா ரோட்ல போகும்போது சட்டுன்னு அந்த இமைகள் அந்த தூசை உள்ள விடாத பாதுகாக்கிறது கூர்மன் வேலை. கிரிகரன் வேலை என்ன பண்ணுதுன்னா, உணவு குழாயில் ஏதாவது அடைப்புகள் ஏற்பட்டிருந்தால், காற்றடைப்போ உணவுப் பொருள் அடைப்போ ஏதாவது இருந்தா தும்பல் இரும்பல் வர வைத்து அந்த அடைப்பை வெளியேற்றுகிறது.
தேவதத்தன் வேலை என்ன செய்யுதுன்னா, கொட்டாவி விட வைத்து உடலுக்கு ஒரு சோர்வு தன்மை வரும், ஒரு சோம்பல் தன்மை வரும். அப்ப இந்த கொட்டாவி வரும். கொட்டாவி வந்தா ஒரு சிலர் தூங்க போறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. தூக்கம் வருதா? கிடையாது. நம்ம வாயை ஆன்னு திறக்க சொல்லும்போது வெளியே இருக்கிற ஆக்சிஜனை ஃபுல்லா உள்ள அனுப்பி உடலுக்கு சக்தியை அதிகரித்து அது அந்த வேலையை செய்கிறது. இந்த தனஞ்சயன் என்ற காற்று மட்டும் என்ன செய்யுதுன்னா, மனிதன் இறந்த பிற்பாடு கூட அது சில நாட்களுக்கு உடலிலேயே இருக்கிறது. சித்தர்கள் என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு காற்றாக தான் வெளியேறுகிறது, உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கப்படுகிறது. முதல்ல பிராணன் வெளியேறுகிறது. அப்ப இருதயமோ உங்களுடைய நுரையீரலும் அதனுடைய செயலை நிறுத்துகிறது. அப்புறம் அபானன் வெளியேறுகிறது, அப்புறம் உதானன் வெளியேறுகிறது. கொஞ்சம் கொஞ்சமா பிரிக்குது. அந்த உள்ளுறுப்புகளை செயல்களை கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துகிறது. அது ஒவ்வொரு காற்றாக வெளியேறும் போது உடல் உயிரானது படிப்படியாக பிரிக்கப்படுகிறது. உடனடியா உயிர் போயிடுறது இல்லை. என்னன்னா, டாக்டர் இறந்துட்டான்னு சொன்னாலும் கூட அவன் இறக்கவில்லை என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அது எப்படிங்க? சில நாட்கள் அந்த உடம்பு கெடாதவாறு வைத்திருந்தால் அதில் நகமும் முளைக்கிறது, முடியும் வளர்கிறது. அப்போ உள்ள ஏதோ ஒரு சக்தி இருந்தால் தானே அந்த நகம் வளரும், முடி வளரும். அப்போ மருத்துவர்கள் கூறுவதை விட சித்தர்கள் கூறுவது மிக உன்னிப்பாக நுணுக்கமாக மனித உடலுக்குள்ளே இருக்கின்ற அந்த தசவாயுக்களை ஆராய்ச்சி செய்து அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த தனஞ்சயன் என்ற காற்று கடைசி வரைக்கும் இருக்கும். இறந்துட்டு மூணு நாள் பத்து நாள் கூட இருக்குதுன்றாங்க சித்தர்கள். இந்த தனஞ்சயன் காற்றை தனக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுகின்ற ஆற்றல் யோகத்தில் இருக்கிறது. அப்படி இருந்தா மாதம் கணக்குல கூட அந்த உடல் அழுவாது, நாத்தம் அடிக்காது, எதுவுமே ஆகாது. அப்படியே புத்தம் புது மலர் போல அந்த உடல் இருக்கும். இது சாத்தியம் தானே? சாத்தியம்தான். இருபதாம் நூற்றாண்டிலே யோகானந்த பரமஹம்சர் அவர்கள், அவர் யோகத்திலே மாபெரும் சாதனைகளை செய்தவர். அவர் இறந்தும் கூட முப்பது நாட்களுக்கு மேல் அவர் உடல் அழுகாமல், நாத்தம் அடிக்காமல், ஊதாமல், அவர் புத்தம் புது மலர் போல அப்படியே அந்த உடல் இருந்தது. மருத்துவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை தந்தது. அப்போதுதான் யோகாவினுடைய மகத்துவம் என்ன என்பதை உலகம் முழுவதும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அவர் தன்னுடைய உடலை தயார்படுத்தியிருந்தார்.
அப்ப இந்த தனஞ்சயன் வாயு சாதாரண மனிதர்களுக்கு இறந்து மூன்று நாட்கள் அது உடலில் இருக்கும். மூன்றாவது நாள் அது சில வேலைகளை செய்கிறது. நாலாவது நாள்ல இருந்து இன்னும் அந்த உடலை ஊத வைக்கிறது. அந்த உடலுக்குள் இருக்கின்ற அணுக்களை சிதைக்கின்ற வேலையை செய்கிறது. உடலுக்குள் ஊத வைக்கும் போது அது உடல் நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கிறது. கடைசியாக அந்த உடலை சுக்கு நூறாக சிதைக்க வைத்து விட்டு கடைசியாக அந்த தனஞ்செழியன் வாயு தலை உச்சி வழியாக இருக்கின்ற உச்சிக்கண் என்று சொல்லக்கூடிய அந்த சிறு மயிர் அளவு துவாரம் இருக்கின்ற அதன் வழியாகத்தான் அது வெளியேறி போகிறது. அப்ப இறந்தும் கூட மனிதன் மூன்று நாட்கள் அவன் உடலுக்குள் ஏதோ ஒரு காற்று இருந்து அவன் உடலை இயக்குகிறது. அது போனாதான் அவன் முழுமையாக இறந்தவனாக கருத முடியும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அதனால்தான் சித்தர் பெருமக்கள் வள்ளலார் முதல் கொண்டு எல்லோரும் இறந்தவனை தயவு செய்து இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் எரித்து விடாதீர்கள், அவனை புதையுங்கள். மூன்று நாட்கள் பொறுத்துதான் அவனுடைய உச்சந்தலை வழியாக அந்த தனஞ்சயன் காற்று வெளியேறி போகும். ஆகவே இறப்பது என்பது, அந்த உயிர் உடலை விட்டு பிரிவது என்பது படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு காற்றாக வெளியே வந்து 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 கடைசியாக மூன்று நாட்களுக்கு அப்பால் அவனுடைய தனஞ்சயன் காற்று எப்போது வெளியேறுகிறதோ அப்போதுதான் அவனுடைய உடலை விட்டு முழுவதுமாக உயிர் வெளியேறியதாக அர்த்தம் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். இதற்கு பல விளக்கங்கள் இருக்கிறது. ஆனா அது எல்லாம் ஒரே வீடியோவில் எடுத்து கூற முடியாது. படிப்படியாக நான் இதை எப்படி செயலாற்றுகிறது, எப்படி செயல்படுத்தியது, அதை முன்னோர்கள் எப்படி எகிப்துல கிரேக்கத்துல நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எப்படி அதை அந்த உடலை பாதுகாத்தார்கள். ஏன் உடலை பாதுகாத்தார்கள் என்றால் இந்த தனஞ்சயன் காற்று வெளியேறுகின்ற வரை அந்த உடலை பாதுகாத்தார்கள். மறுபடியும் உயிர் வந்துவிடும் என்ற ஒரு எண்ணமும் இருந்தது. ஆக உடலை விட்டு ஒரே அடியாக உயிர் போகாது, படிப்படியாக படிப்படியாக தான் சிறு சிறிதாக பிரியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உடலை எரிக்கக்கூடாது, புதைக்க வேண்டும். புதைத்தால் தான் அவனுடைய தனஞ்சய காற்று உச்சி வழியாக வெளியேறினால்தான் அவனுடைய ஆன்மா முழுமையாக சாந்தி அடைந்து மேல் உலகம் செல்லும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.